மாணவர்கள் கல்வி பயிலும் இடத்தில் மூட நம்பிக்கைகளை போதிப்பது கண்டிக்கத்தக்கது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒரு சீசன் மாதிரி இருக்குது. வயநாடு வெள்ளம் முடிஞ்சுதா, அப்புறம் கேரளால பெண்கள் பாலியல் சொல்லி கம்ப்ளைண்டா, இப்ப இது கார் ரேஸ் ஒண்ணு ஒரு சீசனு. ஒரே ஒரு கேள்விதான், யார் அவரை அனுமதி கொடுத்தா? பள்ளி கல்வி போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொற்பொழிவாற்றுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்கன்றதான் இங்க கேள்வி. அனுமதி கொடுக்கலன்னா எப்படி அவர் உள்ள போவாரு? அப்ப அனுமதி கொடுத்தது யாரு? முதல்ல அங்கதான் நம்ம கேள்வி கேட்கணும். அப்புறம் அவர் என்ன சொற்பொழிவாற்றுறாரு, அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையா இல்லையான்றது ரெண்டாவது கருத்து. யார் அனுமதி கொடுத்தது முதல்ல, அதுவே முதலாவது தவறு. அதனால இந்த மாதிரி செயல்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது. மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்கணும். மதத்தை போதிக்கிறது, தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை போதிக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் இல்லை. எனக்கு ஒரு கருத்து கிடையாது, அவங்க கட்சி முடிவு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? நமக்கு அது என்ன இருக்கு, அவங்க கட்சியில எல்லாரும் ஒத்துக்கிட்டா நமக்கு ஒண்ணும் கருத்து கிடையாது. அது மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றது 2026 தேர்தல் முடிவுகள் சொல்லும், புரியுதுங்களா? அதனால வந்து இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. முதல்ல நாங்க இதை சொன்னா எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, இப்ப அதானே நடந்துகிட்டு இருக்குது. சரி, அவர் வந்து அமெரிக்கா போனதுக்கு எங்களுக்கு ஒரு கருத்து இல்லை, போயிட்டு வரட்டும், முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரன்றாரு, வாழ்த்துக்கள். அதனால பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா முதல்ல வாழ்த்து சொல்றது தேமுதிக நாங்க முதல்லயே சொல்லிட்டேன். பட் எத்தனை கொண்டு வர்றாருன்றதான் பார்க்கணும். ஏன்னா துபாய், சிங்கப்பூர் போய் எத்தனை கொண்டு வந்தாரு, எத்தனை ஃபேக்டரி இருக்குன்றது இங்க கேள்வி இருக்கு. அதனால நிச்சயமாக நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து இங்க அத்தனையும் வந்து மக்களுக்கு அந்த முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருவதை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். அவர் சிகிச்சைக்கு போயிருக்காரா, முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படின்ற கேள்விக்கு பதில் நான் மக்களிடமே விட்டு விடுகிறேன்.